வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1248. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் நெஞ்சே, பிரிவு துன்பத்தால் வருந்தி அவர் வந்து அன்பு செய்யவில்லையே என்று ஏங்கி பிரிந்தவரின் பின் செல்கின்றாய் பேதை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பான இறைவன் நம்மிடம் அன்பு பாராட்டவில்லை என்று ஏக்கப்பட்டு அறியாமையால் துன்பத்தில் உழன்று வருந்தி பிரிந்தவர் பின் செல்கிறாயே என் நெஞ்சே. அதாவது மரணத்தை நோக்கி பின் செல்லுதல். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அன்பான இறைவன் நம்மிடம் அன்பு பாராட்டவில்லை என்று ஏக்கப்பட்டு அறியாமையால் துன்பத்தில் உழன்று வருந்தி பிரிந்தவர் பின் செல்கிறாயே என் நெஞ்சே. அதாவது மரணத்தை நோக்கி பின் செல்லுதல். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.